Radio City.
Radiocity star எக்ஸ்பிரஸ்ல இன்னைக்கு நம்ம கூட இருக்கிற ஸ்டார் யாரு அப்படிங்கிறதுக்கு வந்து இன்ட்ரடக்ஷனே தேவையில்ல, shankar சார். அண்ட் indian படத்துக்கு அப்புறமா இவ்வளோ வருஷங்கள் கழிச்சு indian 2 அண்ட் இந்த படமுமே வந்து ஆரம்பிச்சதுலேருந்து நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் ஒரு 5 இயர்ஸ் ஸ்ட்ரகிளுக்கு அப்புறமா இப்படி ஒரு படம் வந்து ஒரு பயங்கரமான மேக்னம் ஓப்பஸாக ரெடி ஆயிருக்குங்கிறது வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது சார் ஃபர்ஸ்ட்லி. அண்ட் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும்போது ப்ரொடக்ஷனோட சப்போர்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். lycaவோட சப்போர்ட் உங்களுக்கு எப்படி இருந்தது சார்?
இல்லை, மெயின்லி இந்த பெரிய பட்ஜெட்டு. ஏன்னா வந்து இது வேற ஒரு ப்ரொடியூசர் பண்ணுறதா இருந்தது இந்த படம்.
ம்
வேற ஒரு ப்ரொடியூசர் பண்ணுறோன்னே அவர் சுபாஷ் சார் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ஃபோன் பண்ணி, எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் இந்த indian, நீங்கள் நமக்கு தான் பண்ணணும் அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்ணார்.
ம் ம்
அதை அப்புறம் முதல்ல பேசி டிஸ்கஸ் பண்ணி கடைசியில் ஒர்க் பண்ணுறோம்.
ம்
ஏன்னா is a passionate producer.
கண்டிப்பா.
வந்துட்டு இப்போ பொலிவியாவில் சாங் எடுக்கணும் அப்படின்னா நான் மட்டும் நினச்சா பத்தாது, நான் இமேஜின் பண்ணால் பத்தாது. அதுக்கு அவர் பணம் செலவு பண்ணணும், அதுக்கு அவங்க டீமை வந்து சப்போர்ட் பண்ண கொடுக்கணும்.
ம்
அதே மாதிரி இப்போது கோல்டு செட்டு போடணும் அப்படின்னா crores and crores of money, like அதுக்கு வந்து ப்ரொடியூசர் சப்போர்ட் பண்ணால் தான் நான் அதெல்லாம் பண்ண முடியும்.
ம் கண்டிப்பா.
ஸோ அவருடைய சப்போர்ட்னால தான் அந்த என்னுடைய ட்ரீம் எல்லாம் வந்து ஒரு ஒரு படம் வடிவில் வந்துருக்கு.
உங்களுக்கு யார் சார் ஸ்டைல் பண்றாங்க காஸ்டியூம்ஸ் எல்லாம்?
எது அப்படிலாம் இல்லை, லைக் டைம் கிடைக்கும்போது ஷாப்பிங் போவோம்.
நீங்களே ஷாப்பிங் போய் எல்லாம் செலக்ட் பண்ணிடுவீங்களா?
இல்லை இல்லை இல்லை, ஒய்ஃப் வருவாங்க கூட, பசங்க வருவாங்க.
ஓகே.
ரொம்ப சிலது நான் செலக்ட் பண்ணுவேன், சிலது ஒய்ஃப் செலக்ட் பண்ணுவாங்க, சிலது பசங்க செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி ஃபேமிலியாக போய் எதாவது வாங்குவோம். லைக்
indian அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லாருக்கும் இருக்கிற ஒரு ஆர்வமான கேள்வி என்னன்னா, shankar சாரை பொறுத்த வரைக்கும் ஒரு பர்ஃபெக்ட் இந்தியன்னா யாரு அப்படின்ற ஒரு கேள்வி. ஒரு indian அப்படின்னா எப்படி இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இல்லைங்க, சிம்பிளுங்க. அவங்கவுங்க பண்ணுற வேலையை ஒழுங்காக பண்ணாலே போதும். ஓகே, அதுதான் இந்த வந்து தேசப்பற்றுன்னு சொல்லுவேன், இல்லை patriotism, whatever like. And தப்பு பண்ணக்கூடாது.
கண்டிப்பா.
இது வந்து இது இது பண்ணுற எல்லாருமே இந்தியர்கள் தான். அவங்க வேலையை ஒழுங்காக செய்கிறவங்களும் எந்த தப்பும் செய்யாதவங்களும் indian தான் என்னை பொறுத்த வரைக்கும்.
ஓகே சார், ஆக்சுவலி நாங்கள்
ஐ மீன் என்ன பர்ஃபெக்ட் இந்தியனா ஓடி வாஷ்.
பர்ஃபெக்ட் indian shankar சாரோட ஒரு பார்வையில பர்ஃபெக்ட் இந்தியன் கேட்டேன்.
ஆமாம் ஆமாம், அதுதான் அது.
ஓகே. ரேடியோ இண்டஸ்ட்ரியில் இருக்கிறனால சார் எங்களுக்கு பாட்டு ப்ளே பண்ணும்போது வந்து இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் ஒரு வருத்தம் என்னன்னா எல்லா பாட்டுமே 2 நிமிஷம் 3 நிமிஷம்னு போயிருது. பட் ஆனால் இந்த படத்தில் வந்து நீலோற்பம் பாட்டாக இருக்கட்டும், பாரா பாட்டாக இருக்கட்டும், ரெண்டுமே ஒரு 5 மினிட் லென்த் சாங். மோஸ்ட்லி வந்து படத்தோட டியூரேஷனுக்காகவே இந்த சாங் எல்லாம் கம்மி பண்ணிடுறாங்க. பட் இன்னும் அந்த ஒரு விஷயம் ட்ரெடிஷனாக நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக் ரீசன் இருக்கா சார்?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. லைக் அந்த சாங் கம்போஸ் பண்ணுவார் அவர், நாங்கள் ரெக்கார்ட் பண்ணுவோம், பிஜிஎம்லாம் சேர்த்து அது அது 3 நிமிஷம் வந்தாலும் ஓகே, 3.5 வந்தாலும் ஓகே, 4 வந்தாலும் ஓகே, 4.5 5 எது வந்தாலும் ஓகே. நாங்கள் வந்து டியூரேஷன் இதுக்குள்ளே முடிக்கணுன்ட்டுலாம் இல்லை.
ம்
அந்த சாங்கோடைய வடிவம் அதை எவ்வளோ சைஸ் எடுத்துக்கணுமோ அதை எடுத்துக்கும்.
ஓகே. ஸோ இந்த படத்தோட காஸ்ட் அண்ட் க்ரூ ரொம்ப பெருசு சார். இவ்வளோ பேரோட கேரக்டர்ஸ் பற்றி ஏதாவது எங்களுக்கு ஒரு சின்ன ஹிண்ட் கொடுக்க முடியுமா சார்? அண்ட்
அது எல்லாம் ஒரே இந்த ஜென்ரேஷன் கேரக்டர்ஸ் தான் சொல்ல முடியும். ஏன்னா நீங்கள் பாருங்கள், நீங்கள் படம் பார்த்தா தான். ஏன்னா கேரக்டர் சொன்னோன்னா அப்புறம் அது கதையும் சொல்ல வேண்டியதாகிடும், அப்புறம் உங்களுக்கு சர்ப்ரைஸ் போயிடும் பார்க்கும்போது.
ஓகே ஓகே, கரெக்ட், அதுவும் இருக்கு சார். ஆக்சுவலி shankar சாரோட படம்னா அந்த ஃபர்ஸ்ட் டே எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது வந்து எல்லாரும் இது பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்காக நீங்களுமே நிறைய இன்னோவேட் பண்ணிட்டே இருக்கீங்களா சார்? நிறைய படிச்சுக்கிட்டே இருப்பீங்களோ அதுக்கு?
இல்லை, அப்சர்வேஷன் தான். அப்சர்வேஷன் வந்து என்னென்னா இந்த கதைக்கு என்னென்ன தேவையோ அதை மட்டும் தான் படிப்பேன்.
ம்.
அது மட்டும், ஏன்னா அது படிக்க தான் நேரம் இருக்கும்.
<laughs> ஓகே. என்னோட ஃபர்ஸ்ட் படம் நான் தியேட்டர்ல முதல்ல பார்த்த படம் வந்து முதல்வன், அந்த படம் தான் பார்த்தேன்.
ம் ம்
அந்த கேரக்டருமே எடுத்துக்கலாம், இல்ல நம்ம அன்னியனோட கேரக்டருமே எடுத்துக்கலாம். நீங்க ஒரு ஓப்பன் எண்டிங்லேயே விட்டுருப்பீங்க. அது என்னைக்காவது ஒரு நாள் indian 2 மாதிரி ரிட்டர்ன், முதல்வன் 2 அன்னியன் 2 ரிட்டர்ன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
ம் அப்படி எதுவும் திங்க் பண்ணி விட்டதே கிடையாது.
ஆ
ஏன்னா அந்த அந்த கதைக்கு அந்த முடிவு தான் சரி அப்படின்போது அன்னியன் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பார்த்தா இன்னொரு பார்ட்டுக்கு லீடு கொடுத்த மாதிரி இருக்கும்.
ஆமா, அதனாலதான்.
ஆனால் அந்த கதையோட எண்ட் அவ்வளோதான். அவர் வந்து அந்த அன்னியன் போயிட்டான் எல்லாரும் நினச்சிட்டு இருக்கும்போது இல்லை அவன் இன்னும் உள்ளே இருக்கான் அப்படின்னும் போது ஒரு ஒரு என்ன சொல்கிற ஒரு ஷாக் வேல்யூ ஆர் ஒரு சர்ப்ரைஸ், படம் முடியும்போது கூட ஒரு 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 ஹை கொடுக்குற ஒரு கதையாக யோசிக்கும் போது நல்லா இருந்தது. ஆனால் அது பார்ட் 2 வைக்கணும்னு வைக்கல.
ம்.
இந்த படத்துக்கு அந்த எண்டிங் எப்படி இருக்கும் அப்படி யோசி <laughs> வரட்டும், கதை வந்தால் பண்ணிடலாம்.
ஆனா கொடுத்தா நல்லா இருக்கும் சார். And thank you so much for your time sir.
You welcome.
And உங்களை மீட் பண்ணதே வந்து ஒரு பெரிய ஆனர்னு நினைக்கிறேன் sir.
Okay, thank you, தேங்க்யூங்க.
இதே மாதிரி இன்னும் நிறைய கண்டென்ட்டை என்ஜாய் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க radiocity Tamil.